வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. So எல்லாரும் எப்படி இருப்பீங்க? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நானும் நல்லா இருக்கேன். ஸோ நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் அப்லோட்ஸ் பண்ணி, I think ஒரு 1 வீக் மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஒர்க்னுடைய அனௌன்ஸ்மெண்ட் நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன், அனௌன்ஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த ஓப்பன் ஸ்பேஸில் ஏஞ்சல்ஸ் மெசேஜ் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஏஞ்சல் மெசேஜ் ரொம்ப பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியும். அந்த ஏஞ்சல்ஸ் மெசேஜ் மட்டும் இல்லாமல் ப்ளஸ் அடிஷ்னலாக ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நம்மளுக்கு ஏற்ற ஒரு லக்கியான கலர்ஸ் என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ இது பெர்மனெண்ட்டாக நம்ம வந்து லக்கி கலர்ஸாக நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுடைய மெசேஜை பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலில் கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. அண்ட் ஏன்னா இது மாதிரியான ஃபர்தர் அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, and regular followers, viewers, so keep stay on me. நம்ம சேனலில் ஸ்டே பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு என்ன மாதிரியான டாபிக்ஸ் வேணும் அப்படின்றதையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸ்லேயும் சொல்லலாம். எனக்கு பர்சனலாகவும் நீங்கள் டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கலாம். ஓகே, பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னாலும் அதே மாதிரி இந்த மாதிரி ஏஞ்சல் மெசேஜ் பர்சனலாக உங்களுக்கு வேணும்னாலும் பர்சனல் ரீடிங்கில் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதுக்கான டீட்டெயில் கொடுப்பேன். ஓகே, அண்ட் இப்போ வந்து இன்றைக்கி பயல் செலெக்ஷனில் தான் பார்க்க போகிறோம். 3 பயல் நான் உங்களுக்கு இந்த Intro முடிச்ச உடனே ஷோ பண்ணுவேன். அந்த 3 பைலில் நீங்கள் எந்த பைலை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச ஏஞ்சலையோ இஷ்ட தெய்வத்தையோ இல்லை யூனிவர்ஸையோ நீங்கள் மனசில் நினச்சிட்டு ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ஏஞ்சல் மெசேஜை பாருங்கள். அண்ட் உங்களுக்கான லக்கி கலர்ஸை பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து I love my angel, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய கலர்ஸையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம Pile selection பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to our reading. So யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான angel message and lucky colours என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கான கார்ட்ஸை வந்து நான் இங்கே ஷோ பண்ணிக்கிறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கான லக்கி கலர்ஸ் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கான லக்கி கலர்ஸ் என்னென்னா white and grey or silver, சரிங்களா? அதாவது ஒயிட்டுக்கும் சில்வர் கலருக்கும் ஒரு மைன்யூட் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ சில்வர் கலர் உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும், உங்கள் லக்கியாக இருக்கும். அண்ட் வந்து கிரே கலர், சரிங்களா? அதாவது சில்வர், இந்த கிரே கலர் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இந்த 7 சக்கராவை ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு கலர். அதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் வந்து இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த சில்வர் கலரும் ஒயிட் கலரும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கலர், லக்கியான கலர், ரொம்ப பவர்ஃபுல் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு கலர் அப்படின்றது ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கன்வே பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கான மெசேஜ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு இன்னர் காடஸ் தன்மை இருக்குது, டிவைன் ஃபெமினைன் தன்மை இருக்குது. அதாவது தெய்வீக தன்மை வாய்ந்த தெய்வீகமான ஒரு பெண் தன்மை உங்களுக்கு வந்து இருக்குது. என்னங்க நான் மேல் பர்சன், ஸோ நான் ஒரு ஆண், எனக்கு வந்து தெய்வீக பெண் தன்மை இருக்குன்றீங்களே, அது எப்படி அப்படின்வீங்க. ஸோ ஆணாக இருந்தாலுமே சில பேருக்கு வந்து மற்றவங்க மேலே இரக்கம் காட்டுறதுலையும் அன்பு காட்டுறதுலையும் ஒரு அம்மாவுக்கு நிகராக வந்து தோள் கொடுத்து கொண்டு போகிறதுலையும் பாசம் காட்டுறதுலையும் வந்து ஸோ மற்றவங்களை விட அந்த பண்பு குணங்கள் அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து தெய்வீக பெண் தன்மை, சரிங்களா? ஸோ அந்த பெண் தன்மை உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணுங்க. அது யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் அதை விட்டுறக்கூடாது நீங்கள் அப்படின்றது. அண்ட் ஏன்னா நீங்கள் வந்து ஒரு புனித ஆன்மா, சரிங்களா? ஸோ அந்த புனித ஆன்மாவுக்கான ஒரு ப்ரௌடு இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு அந்த ப்ரௌடு வந்து நீங்கள் குறையிற மாதிரி எங்கேயும் நடந்துக்க கூடாது. அது குறையாத அளவுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கலாம்னா உங்களோட இன்ட்யூஷன் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணணும். உங்கள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது நல்லதுன்னு படுதோ அதை மட்டும்தான் செய்யணும். ஏன்னா உங்களுக்குள்ள அந்த இன்னர் காடஸ் தன்மை இருக்கு இல்லையா? ஸோ அது உங்களுடைய இன்ட்யூஷன் மூலிமா தான் அது வெளிப்படும், சரிங்களா? அதனால உங்களுடைய உள்ளுணர்வு சொல்கிறத நீங்கள் கேட்டாலே உங்களுக்குள்ள அந்த தெய்வத்தன்மை உங்களோட கனெக்ட் ஆகுறது, உரையாடுறது, கான்வர்சேஷன் பண்ணுறது உங்களால் கேட்க முடியும், உணர முடியும். ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடித்தமான ஏஞ்சல்ஸ் இருக்காங்கன்னா ஸோ அந்த ஏஞ்சலும் உங்களோட இன்ட்யூஷன் மூலயமா கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இன்ட்யூஷனை எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஷைன் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் பண்ணுங்கள், டெவலப் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் பண்ணுங்கள். ஸோ அதில் ஒரு ப்ராசஸாக இந்த கிரே கலரையும் நீங்கள் கிரே ஆர் சில்வர் இந்த கலரையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களுக்கு நியர் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடைக்க இருக்குது. உங்களோட லைஃபுக்கும் சரி, உங்களுடைய ஆன்மீக பயணத்துக்கும் சரி ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்க இருக்குது. உங்களுக்குள்ளே எந்த அளவுக்கு ஒரு ஞானம் இருக்குது அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஞான மார்க்கத்தை நோக்கின ஒரு பயணத்தை தேடி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த பயணத்துக்கு உங்களுடைய ஏஞ்சல் உங்களை கை கோர்த்து உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி போகும்போது மற்ற விஷயங்கள்லேருந்து எல்லாத்துலேயும் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கிடைக்கும். இப்போது நீங்கள் ஞான மார்க்கம் ஸ்பிரிச்சுவல் வழியில் நீங்கள் போகும்போது ஃபினான்ஷியல் ரீதியாக இல்லை மெட்டீரியலிஸ்டிக் ரீதியாக வேறு ஏதாவது பர்சனல் ப்ராக்டிக்கல் லைஃப் ரீதியாக ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா, ஸோ அதுக்கான முழு ப்ரொடெக்ஷன் அவங்க உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் அந்த வழிகாட்டுதலின்படி அப்படியே நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணி போகணும். ஸோ அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றது ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான மெசேஜ் என்னென்னா, நீங்கள் டெய்லியும் தியானம் வந்து பண்ணணும், சரிங்களா? மெடிடேஷன் மஸ்ட். ஒரு ரொட்டீனாக நீங்கள் அதை வந்து கொண்டு வந்துடணும். ஒரு 10 to 20 minutes ஆகுது டெய்லி மெடிடேஷன் பண்ணணும். அந்த மெடிடேஷன் பண்ணும்போது ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை வேர் பண்ணி மெடிடேஷன் நீங்கள் பண்ணணும். இது பண்ணுறதுனால உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஏஞ்சல்ஸினுடைய கனெக்ஷன் உங்களுக்கு வந்து ஏற்படும். அவங்க உங்கள் லைஃப்பில் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒரு புதிய புதிய விஷயங்களை வந்து கொண்டு வராங்க, எந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் அவங்க வந்து கனெக்டாக இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அவங்களோட சப்போர்ட் முழுமையாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ஏஞ்சல்ஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் அண்ட் கலர்ஸும் நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் கலரை கூட மென்ஷன் பண்ணுங்கள். என்ன கலர் சொன்னால் அந்த கலர் ஹார்ட்டின்னு கூட மென்ஷன் பண்ணிவிட்டு I love my angel, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Hello pile number 2, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் மெசேஜ் அண்ட் உங்களுக்கான லக்கி கலர்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான கார்ட்ஸை நான் இங்கே காட்டிடுறேன். ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஹெல்த் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க, சரிங்களா? உடல் நிலையை பாருங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதை எப்பவுமே நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் என்னதான் ஸ்பிரிச்சுவலில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு நல்ல ப்ரொஃபஷ்னலிஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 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 கோல்ஸ் செட் பண்ணணும் அப்படின்னு ஓடிட்டு இருந்தாலும் சரி, பட் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு மூலாதாரமாக உங்களுக்கு நம்மளோட ஹெல்த் வந்து ரொம்ப அவசியம், சரிங்களா? உடல்நிலை சரியாக இருக்கணும், சீராக இருக்கணும். ஸோ இந்த உடல் ரொம்பவே அவசியம். அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண தவறிட்டு இருக்கீங்க கொஞ்ச நாளாக. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. டெய்லியும் நீங்கள் வந்து உடற்பயிற்சி வந்து செய்யணும், வாக்கிங், ஜாக்கிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும். ப்ராக்டிக்கல் ரீதியாகவும் நீங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கைட் பண்ண இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணும் போதே பாதி லா ஆஃப் அட்ராக்ஷன் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? இப்போது ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்க, நான் இத்தனை வருஷத்துல இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இந்த ப்ரொஃபஷ்னலில் இந்த அச்சீவ்மெண்ட் பண்ணணும், என் லைஃப்பில் இப்படி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஒரு ஒருத்தரும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஸோ அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய உடல் கரெக்டாக இருக்கணும். ஹெல்த் கரெக்டாக இருந்தாலே 50% அந்த கோல்ஸை நம்ம அச்சீவ் பண்ணதுக்கு சமம், சரிங்களா? தென் 50% வந்து நம்ம போடுற உழைப்பும் சரி அண்ட் நம்ம பண்ணக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனும் சரி, இதெல்லாம் சேர்ந்து அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் உங்களுக்கு ரொம்ப அவசியம். அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் ரெண்டு விதம் இருக்குது. நீங்கள் ஹெல்த்தை வந்து பேணி பாதுகாக்கணும், ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக பார்த்துக்கணும், உடம்பை வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் நீங்கள் இஷ்யூ இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? நீங்கள் what ever, நீங்கள் குண்டாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, it doesn't matter. ஆனால் நல்ல ஃபுட் சாப்பிட்றது, நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறது, டைமுக்கு தூங்குறது, டைமுக்கு எழுந்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சு உங்களுடைய உடலை சீராக வச்சுக்கணும். அண்ட் நீங்கள் என்னெல்லாம் மேனிஃபெஸ்ட் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்களோ, ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு காலம் இது. ஸோ இந்த காலத்தில் நீங்கள் இமோஷ்னலியும் வந்து ஹாப்பியாக இருக்கணும் அண்ட் வந்து ரொம்ப தாட்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருக்கணும். எதெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அதெல்லாம் ஆக்ஷனில் வெளிப்படுத்தணும், கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்ஷனாக வெளிப்படுத்தணும், சரிங்களா? அண்ட் வந்து நல்ல வெல்னஸாக இருக்கணும் அண்ட் புத்துணர்ச்சியாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும், ஆனால் வந்து சோம்பேறித்தனமாக போய் தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது, ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்றது, அந்த மாதிரி போஸ்ட்போன் ஆகினே இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும் அண்ட் வந்து டெலிகண்ட்டாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். செய்யக்கூடிய வேலைகளில் சந்தோஷமாக உற்சாகத்தோடு செய்யணும், சரிங்களா? டெய்லி அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும். இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் எந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் சரி, எந்த விஷயத்தில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் கடவுளை வேண்டினாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். ஈவன் தோ ரிலேஷன்ஷிப்பில் கூட நீங்கள் வந்து என்னுடைய துணை கூட நான் சேரணும், என்னோட பார்ட்னர் கூட நான் சேரணும் அப்படின்னு நீங்கள் வந்து அதுவே ஒரு பெரிய விஷா உங்களுக்கு இப்போ இருக்குது, ட்ரீமாக இருக்குன்னா கூட அதுக்கும் உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் சீராக வச்சுக்கிட்டாதான் அந்த ஆசைகளும் நிறைவேறும் அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இதில் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லக்கி கலர்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான லக்கி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் 3 கலர் சொல்கிறேன். அந்த 3 கலர் நீங்கள் ரேண்டமாக லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான colour blue, yellow, green. Okay, so blue, yellow, green, இந்த 3 கலரை நீங்கள் வந்து எப்போ வேணாலும் லைஃப் டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஹைலைட்டாகவும் இருக்கும். அண்ட் ஒரு ஒரு விஷயத்துக்கும் அது உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ Pile number 2 உங்களுக்கான கலர்ஸ் உள்ள ஆர்டின்னு டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே I love my angel, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
Hello pile number 3, welcome to your reading. யாரெல்லாம் pile number 3 choose பண்ணீங்களோ உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் அண்ட் கலர்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான கார்ட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Okay, see your cards. So pile number 3 உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்னன்னா, உங்களுடைய டிசையர், விருப்பங்கள், உங்களோட லட்சியங்கள், கனவுகள், உங்களுடைய ஆசைகள், சரிங்களா, எல்லாமே வந்து சீக்கிரம் உங்களுக்கு ரீச் பண்ண போறீங்க. நீங்கள் ரீச் பண்ண போறீங்க அந்த ஆசைகள் எல்லாம், சரிங்களா? உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபண்டன்ஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. சில பேருக்கு அது நியர் ஃபியூச்சரில் நடக்கலாம், சில பேருக்கு வந்து லாங் டேர்ம் ஃபியூச்சரில் நடக்கலாம், சரிங்களா? பட் நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் ஆசைப்பட்ட, நீங்கள் வந்து ஒரு கோல் செட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, கனவுகள், லட்சியங்கள், இது எல்லாமே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறியே தீரும் அப்படின்றாங்க. ஸோ அது வந்து அந்த நிறைவேறுதல் வந்து மிகப்பெரிய அளவில் நிறைவேறும். நீங்கள் வந்து எனக்கு இந்த அளவு கிடைச்சா போதும், எனக்கு இந்த பொசிஷன் போனால் போதும், எனக்கு வந்து ஒரு 4 பேர் தெரிஞ்சால் போதும், அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது யோசிச்சிருப்பீங்களே. பட் அதை விட பெரிய மடங்கா, பன்மடங்கா அது வந்து உங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக கிடைக்க போகுது. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சோல், ஒரு ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு சோலாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் அதிகபட்சமாக எதிர்பார்க்குறது வந்து மனதளவில் நான் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், அதை மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணணும், அவ்வளோதான், இவ்வளோதான் வாழ்க்கை, சந்தோஷமாக இருந்துட்டு போகணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் வைஸ் அதுதான் ஆல்மோஸ்ட் இருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த கோல்ஸ், அந்த அச்சீவ்மெண்ட், அந்த ஆசைகள் அதெல்லாம் நிறைய இருக்குது, பெரிய அளவில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த பெரிய அளவு தாண்டி ரொம்ப அதிகமாக அது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அபண்டன்ஸ் முழுமையாக அது வந்து கிடைக்கும், நிரந்தரமானதாக இருக்கும். ஸோ உங்களுக்கான அந்த ஒரு சக்ஸஸ்லாம் ஏஞ்சல்ஸ் கண்டிப்பாக உங்கள் கூட இருப்பாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான் நீங்கள் பண்ணணும், ஃபெய்த். ஓகேங்களா? ஃபெய்த்துன்ற ஒரு வார்த்தையை மனசில் வந்து ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. ஸோ நம்பிக்கை, நீங்கள் செய்கிற காரியங்களில் நம்பிக்கை, உங்களோட ஏஞ்சல்ஸ் மேலே நம்பிக்கை, கடவுள் மேலே, யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை. ஸோ நம்பிக்கை மட்டும் என்றைக்குமே வந்து ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க. ஃபெய்த்துன்றதை வச்சுக்கோங்க. இந்த ஃபெய்த்தும் இந்த பேஷன்ஸ், உங்களுக்குள்ள அளவுக்கு அதிகமான பொறுமை இருக்குது, பொறுமைசாலியாக இருப்பீங்க. இந்த பொறுமையும் இந்த நம்பிக்கையும் உங்களோட லைஃப்பில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது, சரிங்களா? நிறைய நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் வந்து நடக்க இருக்குது. ஸோ நிறைய கஷ்டமான கடினமான பாதைகளை கடந்து வந்திருப்பீங்க. இன்னும் ஒரு சில கடினமான பாதைகள்லாம் இருக்குது, ஒரு சில இஷ்யூஸ்லாம் இருக்குன்னா அதெல்லாம் கூடிய சீக்கிரம் அதை பிரேக் த்ரூ பண்ணிட்டு நீங்கள் அதை வெளியே போயிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு ரெக்கவரி, கம்ப்ளீட்டாக ரிலீஃப் ஆக போகிறீங்க பெர்மனெண்ட்டாக ஒரு, சரிங்களா? ஸோ ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பெர்மனண்ட்டான ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அது உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நிச்சயமாக வந்து அதாவது தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு லைஃப்குள்ளே நீங்கள் போவீங்க. கண்டிப்பாக உங்களோட ஏஞ்சல்ஸ் உங்களை வழி நடத்தி கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் பிஃபோர் that, அதுக்கெல்லாம் முன்னாடி உங்களுக்கு அந்த ஃபெய்த் வேணும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறது கூட, இந்த மெசேஜை பார்க்குறது கூட, சொல்கிறதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, பட் இதெல்லாம் நடக்குமான்றது தெரியல, ஆனால் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த ஒரு வார்த்தையே உங்களுடைய அவநம்பிக்கையை காட்டுறது தான். சரிங்களா? இப்படியான ஒரு கமெண்ட்ஸ் இப்படி நீங்கள் சொல்கிறதே உங்களோட அவநம்பிக்கையை காட்டுறது தான். இதுவே நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாக்கு பலிக்க போகுது, நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப உண்மையாக நடந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி பழகுனீங்க வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களோட நம்பிக்கையை வந்து குறிக்கும். ஸோ இது எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்றது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க நிச்சயமாக. ஏன்னா அது நடக்க இருக்கு, உங்கள் லைஃப்பில் கிடைக்க இருக்கு. ஸோ நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு இந்த மெசேஜ் தான் வந்து ரொம்ப strong and simple, strong and deep. சரிங்களா? இந்த மூணுமே இந்த மெசேஜில் கலந்துருக்கு. ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கான லக்கி கலர்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கான லக்கி கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் லக்கியான கலர் உங்களுக்கு. அது என்னென்னா பிங்க் அண்ட் ப்ளூ. சரிங்களா? பிங்க் நார்மலாகவே ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டரில் இருப்பாங்க, ரொம்ப லவ்விங்கான ஒரு கேரக்டரில் இருப்பாங்க, ரொம்ப பாசிட்டிவிட்டினா பிங்க் அண்ட் ஒயிட் தான். ஓகே, ஸோ அந்த பிங்க் கலர் உங்களுக்கு ரொம்ப லக்கியாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைஃப் டைம் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அதை யூஸ் பண்ணலாம். அண்ட் ப்ளூவும் சரிங்களா? அந்த ப்ளூ வந்து அந்த பொறுமை அண்ட் நம்பிக்கை இந்த ஒரு தன்மையை வந்து கொண்டு வந்து கொடுக்கும், உங்களுக்கு இந்த ஒரு தாட்டை கொடுக்கும். ஸோ ப்ளூ அண்ட் பிங்க் இந்த ரெண்டு கலரை நீங்கள் வேர் பண்ணுங்கள், நிறைய யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது உங்களுக்கு லக்கியான கலர் அப்படின்றதும் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கலர்ஸ். ஸோ Pile number 3 உங்களுக்கான angel message and advice lucky colours பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் கலருக்கான ஹார்ட்டினை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு then I love my angel thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.